வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீன ராசிக்கு உண்டான பலன்கள் நல்லா ஒரு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத நல்லா பரிபூர்ணமாக பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நல்ல வருடமாக அமைகிறது. நல்ல காலத்தக்கரத்திற்கு வந்து கடைசியாக வருவது மீனராசி. இது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸு. ராசியாதிபதி குரு பகவான், அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால நல்ல முதலீடுகள் செய்வதற்கு நல்ல வருடமாக அமைகிறது இந்த வருடம். இந்த அப்படி சொல்லும்போது சில பேர்லாம் நினைப்பாங்க, என்னங்க கடனே இன்னும் அடைக்கலாம், அதுக்குள்ள என்னங்க முதலீடுன்னு நினைக்கலாம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த சூரிய பகவான் அவர் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்திலையும் உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்க தான் முதல்ல, இரண்டாம் பாவத்தில் இருக்க தான் முதல்ல இந்த வருஷமே பிறகுது. அஷ்டமஸ்தானத்திலே சூரிய பகவான் மறைகிறார். அந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கடன் சுமை வெகுவாக குறைஞ்சிரும். இதனால இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை, ஏகப்பட்டபடியான பெரிய பிரச்சனையான கடன் பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையான இருந்த கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அக்டோபர் மாதத்துக்கு மேலே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெகுவாக குறைஞ்சிரும். அல்லது நான் வந்து அதிகமாக வட்டி கொடுத்து இந்த கடன் அடைச்சிட்டு இருக்கேன், அல்லது குறைந்த வட்டிக்கு இந்த கடனை மாற்றணும் அப்படின்னு நினச்சி கொண்டிருந்தாலும் அதுபடி உங்களுடைய குறைந்த வட்டியுடன் கூடிய இடத்துக்கு அந்த கடனை மாற்றுவது அப்படின்னு பல நன்மைகள் இந்த வருடம் உங்களுக்கு நடைபெறவிருக்கின்றது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமாகவே உங்களுடைய ஏழாம் பாவத்திலே தான் கேது பகவான் இருக்கின்றார். அதனால் வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணம் ஆவதாக இருந்தாலும் சரிதான், அல்லது வெளிநாடுகள் திருமணமாகி வெளிநாடு வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு ரொம்ப நாள் நாங்கள் பிரிந்தே இருக்கின்றோம், எப்போதான் நாங்கள் ஒன்றாக குடுத்தனம் செய்வோம், எப்போதான் ஒன்றாக நாங்களுடைய வாழ்க்கையை வாழ்வது அப்படின்னு ஏங்குபவர்களாக இருந்தாலும் சரிதான், வரக்கூடிய காலம் நான் ஏழுல கேது இருந்தாலும் குருவினுடைய பார்வை கேதுவுக்கு வருகின்றபடியினாலே நல்ல ஒரு பலன்கள், வாழ்க்கை துணைவருடன் நல்ல மன ஒற்றுமை, மன புரிதலுடன் நல்லதொரு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான நல்ல சூழ்நிலைகள், கிரக சாரங்கள் ஏற்படுகின்றது மீனராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த வருஷம் அவங்களுக்கு நன்மைகளையும், குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் இந்த வருடத்திலே புதிய முதலீடுகள் செய்யும்படியான நல்ல வாய்ப்புகளும் ஏற்படுத்துகின்றது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆறாம் அதிபதியாக வந்து சூரிய பகவான் 6, 2 அப்படிலாம் போறார் இல்லைங்களா? அவர் வந்து வருடம் முழுக்க அப்படி பயிற்சி ஆகிட்டு இருப்பார். உடல் ஆரோக்கியத்திலே மிகுந்த கவனம் தேவை. உஷ்ணமான சில உடல் உபாதைகள் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பொதுவாகவே மீனராசி காலங்களுக்கு உஷ்ணமான வியாதிகள் அதிகமாகவும் கண்ணு கழுத்துலாம் கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த சூரிய பகவான் ஆறாம் பாவத்துடன் சம்பந்தப்படுவதனால ஜனன ஜாதகத்திலேயும் நல்ல இடத்திலே சூரிய பகவான் இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஆனால் அது மாதிரி இல்லாத சமயத்திலே அதிகப்படியான மீனராசிக்காரர்களுக்கு இந்த உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிவபெருமானுக்கு பிரதோஷ தினத்திலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அபிஷேகம் செய்யும்போது பால் வாங்கி தர்றது அல்லது அபிஷேகத்திற்கென்று சிறப்பான முறையில் திரவிய பொடி, அரிசி மாவு பொடி, மஞ்சள் பொடி போன்ற திரவியங்களை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு ஆராதனைக்கு சேர்ப்பது இப்படிலாம் செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும்.